புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
சேலம் புதிய பேருந்து நிலையம் எதிரே இருக்கக்கூடிய ஈரடுக்கு மேம்பாலத்தில் கடந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நடந்துகிட்டு இருந்த ஒரு நபரை அங்கு வந்த மூன்று வாலிபர்கள் தாக்கி அவர்கிட்ட இருந்து செல்போனை பறித்து சென்ற காட்சிகள் வெளியாகி எல்லாரையும் அதிர வைத்த சம்பவத்தில் வெளிவந்திருக்கக்கூடிய அதிர வைக்கக்கூடிய உண்மை என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
இன்றைக்கு பல இடங்களில் வழிப்பறி சம்பவங்கள் நடந்து வரும் நிலையில் கடந்த வாரம் வெள்ளிக்கிழமையன்று சேலம் புதிய பேருந்து நிலையம் எதிரே உள்ள ஈரடுக்கு மேம்பாலத்தில் நடந்து சென்று கொண்டிருந்த நபரை அங்கு வந்த மூன்று இளைஞர்கள் அந்த நபரை தாக்கி அவருடைய செல்போனை பறித்து கொண்டு தப்பி ஓடினர். அப்போது அங்கிருந்த சிலர் இந்த சம்பவத்தை செல்போனில் பதிவு செய்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி பரவியது. பின்னர் இது குறித்து வழக்கு பதிவு செய்த சேலம் போலீசார் நடந்த சம்பவம் குறித்து பாதிக்கப்பட்ட நபரிடம் நடத்திய விசாரணையில் அவர் நெல்லை மாவட்டம் கூடக்குளத்தைச் சேர்ந்த சுரேஷ் என்றும் நண்பர்களை பார்க்க வந்த இடத்தில் தன்னை தாக்கி வழிப்பறி செய்ததாக கூறியுள்ளார். பின்னர் அவர் அளித்த புகாரின் அடிப்படையில் வழிப்பறி செய்த நபர்கள் குறித்து விசாரணை நடத்தி வந்த சுமார் ஐந்து மணி நேரத்தில் செல்போன் பறிப்பில் ஈடுபட்ட கல்லூரி படித்து வந்த மூன்று பேரை அம்மாப்பேட்டை போலீசார் கைது செய்து அவர்களிடம் நடத்திய விசாரணையில்தான் பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் வெளிவந்தன. அதில் கைதான கல்லூரி மாணவர்களில் ஒருவரின் தோழியான பள்ளி மாணவிக்கு இன்ஸ்டாகிராம் மூலம் அறிமுகமான சுரேஷ் அந்த பெண்ணின் புகைப்படங்களை வைத்துக்கொண்டு மிரட்டி ஆபாச படங்களை அனுப்பி பாலியல் தொந்தரவு அளித்து வந்ததால் அவரிடமிருந்து செல்போனை பறிப்பதற்காக கல்லூரி மாணவர்கள் மூவரும் திட்டமிட்டு சுரேஷை சேலத்திற்கு வரவழைத்து அந்த செல்போனை பறித்து உடைத்தது தெரிய வந்தது. இதனையடுத்து புகார் கொடுத்த நபரான சுரேஷ் பற்றி விசாரித்த போது அவருடைய உண்மையான பெயர் பிரம்மநாயகம் என்பதும் அவர் போலியாக சுரேஷ் என்ற பெயரில் இன்ஸ்டாகிராமில் கணக்கு வைத்துக் கொண்டு பள்ளி மாணவிக்கு ஆபாச படங்களை அனுப்பி பாலியல் தொல்லை கொடுத்ததும் தெரிய வந்தது. இதனையடுத்து புகார் கொடுத்த பிரம்மநாயகனை பிடிக்க மாநகர போலீஸ் கமிஷனர் அனில்குமார் கிரி உத்தரவிட்டதை தொடர்ந்து பள்ளப்பட்டி எஸ் ஐ பரமசிவம் தலைமையிலான தனிப்படை போலீசார் திருநெல்வேலிக்கு விரைந்தனர். அப்போது சென்னையில் தங்கியிருந்து கார்பெண்டர் வேலை பார்த்து வந்த பிரம்மநாயகன் சேலத்தில் செல்போனை பறிகொடுத்ததும் திருநெல்வேலிக்கு திரும்பி இருப்பதும் தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து நெல்லையில் வைத்து அவரை கைது செய்த போலீசார் கைது செய்து சேலத்திற்கு அழைத்து வந்து பள்ளி மாணவிக்கு செல்போனில் பாலியல் தொல்லை கொடுத்ததால் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வரும் நிலையில் இந்த சம்பவம் சேலத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது.
இன்சிடென்ட் நடந்து வந்து செவன் ஓ கிளாக் நடந்தது. Eleven thirty, eleven forty five, twelve twelve o'clock secure பண்ணோம். டுவெல் டு டுவெல் தேர்ட்டிக்கு
சார் எத்தனை டீம் சார் எத்தனை team
நிறைய டீம் போட்டோம். நடந்த உடனே ஆஹ், நிறைய டீம் போட்டோம். But Ammapet Inspector Balraj and his team is very good. எங்கே இருக்கார் Inspector Balraj?
இங்க இங்க
Very good. He he is the person. He did a very good work. Everybody has contributed. I S இருந்து contribution பண்ணியிருக்காங்க. எவ்ரிபடி ஸ்மால் ஸ்மால் கண்ட்ரிபியூட் பண்ணி he finally catch.
sir? Special team any rewards?
It will go.
இப்ப அந்த மாணவி கிட்ட கம்ப்ளைண்ட் வாங்குறதுக்கு என்ன மேற்கொண்டு என்ன ஒரு நடவடிக்கை மேற்கொண்டு அந்த சிறுமிக்கு இப்ப அந்த பிரம்மநாயகத்து மீது நடவடிக்கை எடுக்க அவங்க இருந்து புகார் வாங்குறதுக்கு என்ன மாதிரி நடவடிக்கை மேற்கொண்டு?
அதை வந்து பண்ணிடுவோம். புகார் இருந்தால் சரி, புகார் தேவை இருக்காது நமக்கு. அது
பிரம்மநாயகம்
முப்பது. சென்னையில் கார்பெண்டர் வேலை பார்க்குறான்னு நினைக்கிறேன்.
வேற ஏதாவது பெண்கள் இந்த மாதிரி அஹ், பெண்கள் இந்த பிரம்மநாயகத்தினால பாதிக்கப்பட்டிருக்காங்களா?
அதான் பாதி புறம் நாங்கள் செக்யூர் பண்ணால் தான் தெரியும். இங்கே கம்ப்ளைண்ட் கொடுத்து ஓடிட்டார், போ- போயிட்டார். We have to secure Brahmanayagam, then we will be able to tell anything further. But இப்போ பொறுத்த வரைக்கும் இந்த மூணு
Sir, Brahmanayakam நம்ம கஸ்டடியில் இல்லை, ஒரு எஸ்கேப்.
எஸ்கேப் எஸ்கேப் இல்லை, அவர் போயிட்டார். We didn't know that he is bad fellow.
அவர் தான் கம்ப்ளைண்ட் இந்த கேஸ்.
அவர் தான் இந்த கேஸ் கம்ப்ளைண்ட். அண்ட் மூணு பேர் இது அவர் ம- நம்ம மெயின் பர்பஸே அந்த மூணு பேர் செக்யூர் பண்ணணும், அது பண்ணியாச்சு. ஆனால் இப்போ தான் தெரியும் இந்த மூணு பேர் வந்து they have taken law in their hand, but intention was not bad. They did not do any bad thing. So first thing, காலேஜில் படிக்கிறாங்க இல்லை ஆள் மூணு ஒரு சொல்லுங்க, அந்த மூணு பசங்க வேண்டாமா?
ஒரு மைனர்
சரி, வேண்டாம்.
ஒரு பையன் மைனர், ஒரு பையன் minor.
They are minor, வேண்டாம். They are they have broken law. First first uh, important thing is they have broken the law, but they are college student, school student, college student, polytechnic படிக்கிறாங்க, இது பண்ணுறாங்க. அண்ட் செகண்ட், ஒரு மைனர் கேர்ளுக்காக தான் இது பண்ணியிருக்காங்க. They should have given complaint to police. போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து இது பண்ண பண்ணால், பட் அவங்கள வேகத்தில் போயிட்டு இது பண்ணிட்டாங்க. ஆனால் they are not criminal. They are not criminal. They don't have any history sheet. They don't have any previous offence. அதெல்லாம் நம்ம செக் பண்ணிட்டோம். They are college students, pure college student, very innocent boys. And so இதெல்லாம் இதெல்லாம் பார்த்துட்டு most probably we will not remand them.
Sir, அந்த குறிப்பிட்ட எஸ்ஓசி நடக்கிற இடத்துல இது வந்து ஃபர்ஸ்ட் இன்சிடென்ட். இது வந்து ஃபர்ஸ்ட் இன்சிடென்ட் நம்ம போலீஸ் சொல்லலாம். ஆனால் ஆல்ரெடி அந்த இடத்துல வந்து ட்ரிங்க் ஓப்பன் பாரா செயல்பட்டு வருது. அதுக்கு வந்து போலீஸ் என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க?
We will take action. Thank you for information.
Yes.
We will not remand them. ஜெயிலுக்கு அனுப்ப மாட்டேன். அவங்க அப்பாவி.
உலகளவில் பூதாகரமாக வளர்ந்து வரக்கூடிய சமூக வலைத்தளங்களை ஒளிஞ்சிருக்கக்கூடிய ஆபத்தை உணராமல் பல பெண்களும் அவங்களுடைய பெரும்பாலான நேரத்தில் அதிலேயே செலவு பண்ணுறதுனால ஏராளமான விபரீதங்களை சந்திச்சுட்டு வர்றாங்க. ஆனாலும் கூட அதை பற்றி கொஞ்சமும் உணராமல் சமூக வலைத்தளங்களில் எல்லை மீறி செல்லக்கூடிய செயல்கள் என்றைக்குமே நமக்கு ஆபத்து தான் அப்படிங்கிறத இன்றைக்கி இருக்கக்கூடிய இளைய சமுதாயத்தினர் கண்டிப்பாக உணரணும்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.